Hi friends, T N P S C group four you unit எயிட்டில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற டாபிக் பார்த்தோம் அப்படின்னா சங்ககால முதம் முதல் வந்து இக்காலம் வரையில் இருக்கக்கூடிய தமிழ் இலக்கிய வரலாறு, அதில் இருக்கக்கூடிய கேள்விகள் தான் பார்க்க போகிறோம். நேற்று வந்து பார்த்தோம் அப்படின்னா முப் முப்பது கேள்விகள் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்ம சீர்திருத்தவாதிகள் அப்படிங்கிற டாப்பிக்கில் பார்த்தோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் ஃபஸ்ட்டு டாப்பிக்காக இருக்கக்கூடிய சங்ககாலம் முதல் இக்காலம் வரையிலான தமிழ் இலக்கிய வரலாறு. ஸோ அதில் தான் கேள்விகள் பார்க்க போகிறோம். முதல் கேள்வி முதல் கேள்வி காப்பியத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் எது? காப்பியத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் எது? Option A Purapporul Venbamalai, option B Nannool, option C Tolkappiyam, option D Dandi Alangaram. T N P S C unit எயிட்டில் ஏற்கனவே கேட்கப்பட்ட கேள்வி தான் ஃப்ரெண்ட்ஸ் இது. காப்பியத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் எது? Option A Purapporul Venbamalai, option B Nannool, option C Tolkappiyam, option D Dandi Alangaram. ஒரு காப்பியம் அப்படிங்கிறது என்னென்ன கொண்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு காப்பியத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. காப்பியம் அப்படிங்கிறது அறம், பொருள், இன்பம், வீடு, இது நான்குமே இருந்துச்சு அப்படின்னா அதுதான் வந்து பெருங்காப்பியம், ஐம்பெரும் காப்பியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் ஏதேனும் ஒன்று குறைந்து இருந்துச்சுன்னா அது வந்து சிறு காப்பியம், ஐஞ்சிறு காப்பியம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி காப்பியம் இவ்வாறெல்லாம் இருக்க வேண்டும் என்று வரையறைகளை வகுத்தது தான் எந்த நூல்னு கேட்குறாங்க. ஆன்சர் தண்டி அலங்காரம். காப்பியத்திற்கு இலக்கணம் வகுத்த நூல் தண்டி அலங்காரம். ஓகேவா? இரண்டாவது கேள்வி, தமிழின் விருத்தப்பாவால் இயற்ற முதல் காப்பியம் எது? தமிழில் விருத்தப்பாவால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? Option A Manimekalai, option B Nariviruttam, option C Seevaka Chintamani, option D Kundalakesi. தமிழின் விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட முதல் காப்பியம் எது? Option A Manimekalai, option B Nariviruttam, option C Seevaka Chintamani, option D Kundalakesi. விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்டது. ஓகேவா? தமிழில் முதல் முதலில் விருத்தப்பாக்களால் இயற்றப்பட்ட காப்பியம் பார்த்தோம் அப்படின்னா சீவக சிந்தாமணி அப்படிங்கிறது தான். ஓகேவா? சீவக சிந்தாமணி அப்படிங்கிறத இயற்றியவர் யார் அப்படின்னு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? அடுத்த கேள்வி, நம்ம பார்க்குற எல்லாமே ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் தான். ஓகேவா? தவறான கூற்று எது? தவறான கூற்று எது? ராஜி லக்ஷ் welcome. சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சமண சமயத்தை சார்ந்தவர். ஃபர்ஸ்ட் கூற்று, சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சமண சமயத்தை சார்ந்தவர். இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டை சேர்ந்தவர். மூன்றாவது ஸ்டேட்மெண்ட் பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரம் உரையிடை பட் உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் எனவும் அழைக்கப்படுகிறது. நான்காவது கூற்று, நான்கு காண்டங்களையும் முப்பது காதைகளையும் உடையது சிலப்பதிகாரம். ஸோ இதுல தவறான கூற்று எது? ஏ பார்த்தோம் அப்படின்னா சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் சமண சமயத்தை சார்ந்தவர். பி வந்து இவர் கிபி இரண்டாம் நூற்றாண்டு சார்ந்தவர். சி வந்து சிலப்பதிகாரம் உரையிடை இட்ட பாட்டுடை செய்யுள் எனவும் அழைக்கப்படுகிறது. டி நான்கு காண்டங்களையும் முப்பது காதைகளையும் உடையது சிலப்பதிகாரம். இதில் தவறான கூற்று எது? தவறான கூற்று அப்படிங்கிறது ஆப்ஷன் டி. ஏன்னா நான்கு காண்டங்கள்னு கொடுத்துருக்காங்க. ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா மூன்று காண்டங்களை உடையது தான் சிலப்பதிகாரம். ஓகேவா? புகார் காண்டம், வஞ்சி காண்டம், மதுரை காண்டம் என மூன்று காண்டங்களை மட்டுமே கொண்டது சிலப்பதிகாரம். அடுத்த கேள்வி, தமிழின் முதல் புதினம் எது? தமிழின் முதல் புதினம் எது? ஏ குளத்தங்கரை அரசமரம், பி பிரதாப முதலியார் சரித்திரம், சி பஞ்சும் பசியும், டி கோபல்ல கிராமம். தமிழின் முதல் புதினம் எது? ஏ குளத்தங்கரை அரசமரம், பி பிரதாப முதலியார் சரித்திரம், சி பஞ்சும் பசியும், டி கோபல்ல கிராமம். தமிழின் முதல் புதினம் எது?
குளத்தங்கரை அரசமரமா, பிரதாப முதலியார் சரித்திரமா, பஞ்சும் பசியுமா, கோபல்ல கிராமமா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா பிரதாப முதலியார் சரித்திரம். அதுதான் வந்து தமிழின் முதல் புதினம். ஓகேவா? அடுத்தது அடுத்த கேள்வி, வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர் யார்? வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர் யார்? ஏ சண்முக சுந்தரம், பி அழகிய பெரியவன். நாலு ஆப்ஷன் சொன்னா கன்ஃபியூஸாக இருக்கும், அதனால் ரெண்டு மட்டும் சொல்கிறேன். வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர் யார்? சண்முக சுந்தரமா, அழகிய பெரியவனா? ரெண்டு ஆப்ஷனுங்கும் போது நம்மளுக்கு வந்து ஈஸியாக ஞாபகம் இருக்கும். அதனால தான் வட்டார புதினம் எழுதும் வழக்கை தோற்றுவித்தவர் சண்முக சுந்தரமா, அழகிய பெரியவனா? வட்டார புதினம் அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் இருக்கக்கூடிய அந்த பகுதியை சார்ந்த கதையை வந்து மையமாக வைத்து கருவாக வைத்து எழுதக்கூடிய புதினம் தான் வட்டார புதினம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வழக்கத்தை தோற்றுவிச்சது யாருன்னு கேட்குறாங்க. ஆன்சர் வந்து சண்முக சுந்தரம். ஓகேவா? அடுத்த கேள்வி, அடுத்த கேள்வி, உரையாடல் இல்லாத மௌன நாடகத்தை தமிழில் முதல் முதலில் எழுதியவர் யார்? உரையாடல் இல்லாத மௌன நாடகத்தை தமிழில் முதன் முதலில் எழுதியவர் யார்? சங்கரதாஸ் சுவாமிகளா, பாரதிதாசனா? உரையாடல் இல்லாத மௌன நாடகத்தை தமிழில் முதல் முதலில் எழுதியவர் பாரதிதாசனா, சங்கரதாஸ் சுவாமிகளா? உரையாடல் இல்லாத மௌன நாடகத்தை தமிழ்ல வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணது யார் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா பாரதிதாசன். ஓகேவா? அடுத்த கேள்வி அடுத்த கேள்வி ஆஸ்கர் விருது பற்றிய கூற்றுகள். ஏன்னா நமக்கு இது வந்து நமக்கு புத்தகத்துல இருக்கு, ஸோ கேள்விகள் வரலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் ஆஸ்கர் விருது அப்படிங்கிறது வழங்கப்பட்டு வருகிறது. இது சரியா தவறா அப்படின்னு நம்ம கூற்று வந்து சொல்ல போறோம். இரண்டாவது கூற்று பார்த்தோம் அப்படின்னா ஆஸ்கர் விருது பெற்ற முதல் இந்தியர் பானு அத்தையா. அடுத்ததான கூற்று A R Rahman Slumdog Millionaire எனும் திரைப்படத்திற்கு இரண்டு விருதுகளை பெற்றுள்ளார். இதில் எது தவறான கூற்று? ஆன்சர் வந்து அனைத்துமே சரிதான். நைன்டீன் டுவெண்ட்டி நைன்லேருந்து ஆஸ்கர் அவார்டு அப்படிங்கிறது கொடுத்துட்ருக்காங்க. ஃபர்ஸ்ட் இந்தியர் வந்து பானு அத்தையா தான். ஏ ஏ ஆர் ரஹ்மான் வந்து ஸ்லம்டாக் மில்லியனர் அந்த திரைப்படத்திற்காக ரெண்டு ஆஸ்கர் அவார்டு வாங்கியிருப்பாருங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? ஓகே, அடுத்த கேள்வி, தவறாக பொருந்தியுள்ளது எதுன்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் தான் ஃப்ரெண்ட். யூனிட் எயிட்ல நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். நாமார்க்கும் குடியல்லோம் எனும் பாடலை இயற்றியவர் திருநாவுக்கரசர் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வந்து பொறுத்துக்க டைப்ல கொடுத்து தவறானது எதுன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏ வந்து என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாமார்க்கும் குடியல்லோம்னு சொல்லிட்டு நேராக வந்து திருநாவுக்கரசர் அப்படிங்கிற ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. பி வந்து பார்த்தோம் அப்படின்னா தம்பிரான் தோழர், தம்பிரான் தோழர் அப்படின்னு சொல்லிட்டு ஹைஃபன் ஒரு ஸ்லாஷ் போட்டு சுந்தரர்னு கொடுத்துருக்காங்க. சி வந்து பார்த்தோம் அப்படின்னா மருள் நீக்கியார், மருள் நீக்கியார் திருஞான சம்பந்தர் அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. இது இதுல எது வந்து தவறுன்னு கேட்குறாங்க. ஓகேவா? நாமார்க்கும் குடியலம். ஆப்ஷன் டி வந்து பார்த்தோம் அப்படின்னா வரகுண பாண்டியனின் அமைச்சர் வந்து மாணிக்க வாசகர் அப்படிங்கிறதும் கொடுத்துருக்காங்க. இதுல எது தவறு? நாமார்க்கும் குடியுள்ளோம் அப்படிங்கிறது நாமார்க்கும் குடியுள்ளோம் அப்படிங்கிறது திருநாவுக்கரசர் அப்படிங்கிறது சரி இல்லையா? அந்த பாடலை இயற்றியவர் திருநாவுக்கரசர் தான். தம்பிரான் தோழர் என அழைக்கப்படுபவர் சுந்தரர். அதுவுமே வந்து கரெக்ட் தான். ஓகேவா? மருள் நீக்கியார் திருஞான சம்பந்தர்னு கொடுத்துருக்காங்க. அது மட்டும் தவறாக பொருந்தி இருக்குது. மருள் மருள் நீக்கியார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுபவர் யார் தெரியுமா ஃப்ரெண்ட்ஸ்? வரகுண பாண்டியனின் அமைச்சராக இருந்தவர் தான் மாணிக்க வாசகர். அது வந்து சரியாக இருக்கு. ஓகேவா? அடுத்த கேள்வி, இடைச்சங்கத்தை நிறுவியவர் யார்? இடைச்சங்கத்தை நிறுவியவர் கரிகாலன், வெண்டேர் செழியன், முடத்திருமாறன், காய்ச்சின வழுதி. இதுல இடைச்சங்கத்தை மூன்று சங்கம் இருக்கும் இல்லையா? ஸோ அதுல இடைச்சங்கத்தை நிறுவியவர் யார்? கரிகாலனா, வெண்டேர் செழியனா, முடத்திருமாறனா, காய்ச்சின வழுதியா? ஆன்சர் வந்து பார்த்தோம் அப்படின்னா வெண்டேர் செழியன். ஓகேவா? அடுத்த கேள்வி, திருமுருகாற்றுப்படையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? திருமுருகாற்றுப்படையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை எத்தனை? திருமுருகாற்றுப்படை அப்படிங்கிறது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. நக்கீரர் அப்படிங்கிறவரை இயற்றியிருப்பார் இல்லையா? முருகனை பற்றி சொல்லக்கூடிய பாடல் நூல். இதில் எத்தனை பாடல்கள் இருக்கு அப்படிங்கிறது T N P S C கேட்டுக்கிறாங்க. ஓகேவா? திருமுருகாற்றுப்படையில் உள்ள பாடல்களின் எண்ணிக்கை முன்னூற்றி பதினேழு. ஓகேவா? திருமுருகாற்றுப்படையில் மொத்தம் வந்து முன்னூற்றி பதினேழு பாடல்கள் அப்படிங்கிறது இருக்கு. திருமுருகாற்றுப்படையை எழுதியவர் யார்? இதுவுமே வந்து கேட்டிருக்காங்க. நக்கீரர் அப்படிங்கிறது பார்த்துட்டோம். பொருணனா பொருணராற்றுப்படையின் ஆசிரியர் பெயர் என்ன? பொருணராற்றுப்படையின் ஆசிரியர் பெயர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆன்சர் வந்து யார்? ஓகேவா?
சிறுபாணாற்று ஆசிரியர் பார்த்தோம் அப்படின்னா நத்தத்தனார், நல்லூர் நத்தத்தனார். பானாறு, பானாறு அப்படிங்கிறது பெரும்பாணாற்றுப்படையோட பெயர் தான். ஸோ அதை இயற்றியவர் உருத்திரங்கண்ணனார், கடியலூர் உருத்திரங்கண்ணனார். ஓகேவா? அடுத்த கேள்வி, பண்டைய தமிழர்களின் இசைக்கருவிகளை பற்றி கூறும் பத்து பாட்டு நூல் எது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. பண்டைய தமிழர்களின் இசைக்கருவிகளை பற்றி கூறும் பத்து பாட்டு நூல் எது? பண்டைய தமிழர்களின் இசைக்கருவிகளை பற்றி கூறும் பத்து பாட்டு நூல் எது? ஆன்சர் கூத்தராற்று படை. ஓகேவா? கூத்தராற்று படை. அடுத்த கேள்வி, கணைக்கால் இரும்பொறைக்கும் கோச்செங்கணானுக்கும் இடையே நடைபெற்ற போர் பற்றி கூறும் நூல் எது? கணைக்கால் இரும்பொறைக்கும் கோச்செங்கணானுக்கும் இடையே நடைபெற்ற போர் பற்றி கூறும் நூல் எது? கணைக்கால் இரும்பொறைக்கும் கோச்செங்கணானுக்கும் இடையே நடைபெற்ற போர் பற்றி கூறும் நூல் எது? ஆன்சர் களவழி நாற்பது. ஆன்சர் களவழி நாற்பது. அடுத்த கேள்வி, யான் யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்று கூறியது யார்? யாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என கூறியவர் யார்? ஆன்சர் திருமூலர். ஆன்சர் திருமூலர் தான் சொல்லியிருப்பார். ஓகேவா? தொல்காப்பியம் குறிப்பிடும் சித்தர்களை பற்றிய கூற்று என்ன? சித்தர்களை தொல்காப்பியம் எவ்வாறு குறிப்பிடுகிறது? நமக்கு லெவன்த் ஸ்டாண்டர்ட் புக்கில் கொடுத்துருப்பாங்க. எவ்வாறு குறிப்பிடுகிறது அப்படின்னா நிறைமொழி மாந்தர் அப்படின்னு சொல்லிட்டு குறிப்பிடுகிறது. ஓகேவா? அடுத்த கேள்வி, ரட்சண்ய யாத்திரிகம் எத்தனை பருவம் மற்றும் பாடல்களை கொண்டது? ரட்சண்ய யாத்திரிகம் என்ற நூலை இயற்றியவர் ஹெச் ஏ கிருட்டிணப்பிள்ளை, கிறிஸ்தவ கம்பர் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். இஸ்லாமிய கம்பர் யாருன்னு தெரியுமா? ஸோ இந்த ரட்சண்ய யாத்திரிகத்துல எத்தனை பருவம், எத்தனை பாடல்கள்? ஆன்சர் மூவாயிரத்தி ஐந்து பருவங்கள். மூவாயிரத்தி எழுநூத்தி அறுபத்தி ஆறு பாடல், ஐந்து பருவங்களை கொண்டது.